நீதிநெறி விளக்கத்தில் அமைந்திருக்கிற முப்பத்தி எட்டாவது பாடல் அரசனின் பெருமையை பற்றி பேசுகிற பாடலாக அமைகிறது. என்ன அரசனின் பெருமையை பேசுகிறது? மாகம் சிறுக குவித்து நிதிக்குவை ஈகையின் ஏக்களத்து மிக்குடைய மாகொல் பகைமுகத்த வெல்வேளான் பார்வையில் திட்டும் நகைமுகத்து நன்கு மதிப்பு. ஒரு மன்னன் வானம் பெரிதாகும்படி அமைந்திருக்கிற பெரும் பொருளை குவித்து வைத்து அதனை அள்ளி அள்ளி வருகிறவர்களுக்கெல்லாம் கொடுக்கிறான் என்றால் அது சிறப்பா? அல்லது அந்த மக்கள் விரும்புகிற பாராட்டுதலையும் பெருமையோடு அவன் வெளிப்படுத்துகிற புன்னகையும் சிறப்பா என்றால், எவ்வளவு பொருள் கொடுத்தாலும் அதைவிட அவர்களை பாராட்டி புன்னகை பூக்கிறான் அல்லவா, அதுதான் பெரிது என்கிறார். ஏனென்றால் ஒரு மன்னன் அளிக்கும் கொடையை விட அவன் பழு அவன் அளிக்கிற பாராட்டும் புன்னகையும் தான் மிகச் சிறந்தது. ஏனென்றால் அவன் கடுமையான முகத்தை வைத்து கொண்டு கொஞ்சமும் ஈகை குணம் இல்லாமல் பொருளை வருந்தி கொடுப்பான் என்றால் அதனால் என்ன பயன்? என் அதனால் அவன் புன்னகையோடு அந்த ஒன்றே புன்னகை கொடுக்கிறானே, அந்த ஒன்றே போதும் என்று சொல்கிறார் குமரகுருபரர். ஏனெனில் அரசனின் பொருளை விட அன்பே சிறந்தது, அதைத்தான் அந்த மக்கள் விரும்புவார்கள் என்பதைத்தான் இந்த பாடல் சொல்கிறது. மாகம் சிறுக குவித்து, வானத்தை விட வான அளவுக்கு குவித்து, நிதிக்குவை ஈகையின் ஏக்களத்தும் மிக்குடைய மாகொல் பகை முகத்த வெல்வேளான் பார்வையில் தீட்டும் நகை முகத்து நன்கு மதிப்பு. அவன் போர்க்களத்துக்கு போகிறவன் தான், அவன் ஆட்சியிலே பல பிரச்சனைகள் இருக்கும் தான், அதை விட அவன் முகத்திலே வருகிற புன்னகை இருக்கிறதே, அதை அழகாக சொல்கிறார், நகை முகத்து நன்கு மதிப்பு, அதுதான் பெரிதாக மதிக்கப்படும் என்று சொல்வதை பார்க்கிறோம். எனவே பொருள் அழிந்துவிடும், பாராட்டும் புன்னகையும் தான் அவர் மனதிலே என்றென்றும் தங்கும் என்பதனாலே ஒரு தலைவனிடத்தில் ஒரு தொண்டன் எதிர்பார்ப்பது அதுதான் என்பதை இந்த பாடல் என்றென்றைக்கும் ஒரு மன்னன் பொருளை அள்ளி வழங்குவதோடு புன்னகையும் அள்ளி வழங்குகிறவனாக இருப்பானானால் அவன் மக்கள் மனதிலே என்றும் நீங்காதவனாக, அவர்கள் நெஞ்சிலே என்றும் தங்கியிருப்பவனாக அவன் அவனுடைய தன்மை இருக்கும் என்பதைத்தான் இந்த பாடல் சொல்கிறது. அந்த பாடல் மாகம் சிறுகம் குவித்து நிதிக்குவை ஈகையின் ஏக்களத்து மிக்குடைய மாகொல் பகை முகத்து வெல்வேளான் பார்வையில் தீட்டும் நகை முகத்த நன்கு மதிப்பு.